Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நிறைய பேர் இந்த கொஸ்டின் கேட்டே இருக்கீங்க, எப்படி வந்து Revision பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்க. ஓகேங்களா? நம்ம அதுக்கு உண்டான வீடியோ அது. இப்போ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா, நான் வந்து நான் வந்து சிலபஸ் வைஸ் வந்து ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நீங்கள் எத்தனை பேர் வந்து சிலபஸ் வைஸ் படிக்கிறீங்களா, புக் வைஸ் படிக்கிறீங்களாங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? இப்போ வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் உதாரணத்துக்கு வந்து நான் சொல்கிறேன், புரியுதுங்களா? இப்போ வந்து ஒரு நைன்த்து புக்கு நான் எடுத்துக்கிறேன். ஓகேவா? நைன்த்து புக்கில் நீங்கள் யாரை படிக்க போகிறீங்களோ அவங்கள பற்றி நீங்கள் எடுத்துக்கணும். ஓகே, இப்போ வந்து ஒரு வேட்டர் ஸ்டடி எடுத்துக்கோங்க. அந்த வேட்டர் ஸ்டடியில் வந்து இப்போ வந்து நான் பாரதிதாசன் பற்றி படிக்க போகிறேன். ஓகேங்களா? அந்த பாரதிதாசன் பற்றி இப்போ வந்து நைன்த்து புக்கில் எங்கே இருக்குது, நைன்த்து போட்டிருக்கா, அந்த நைன்த்தில் நூற்றி முப்பதாம் பேஜில் இருக்குது. புரியுதுங்களா? அந்த நூற்றி முப்பதாம் பேஜை எடுத்துக்கங்க. இப்போ வந்து நூற்றி முப்பதை நான் எடுத்துக்கினேன். நூற்றி முப்பதை நீங்கள் எடுத்துக்கிட்டு இப்போ நூற்றி முப்பதை நான் எடுத்துட்டேன்னா, இப்போ அந்த நூற்றி முப்பதில் வந்து குடும்ப விளக்கில் பாரதிதாசன் இருக்கார், கல்வியில் வந்து போட்டிருக்கா. இப்போ வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ வந்து நாம் இந்த பாடம் படிச்சிடணும். ஓகேங்களா? இப்போ வந்து நீங்கள் லோ ஸ்டாண்டர்ட்லேருந்து போகக்கூடாது, ஹை ஸ்டாண்டர்ட்லேருந்து வந்துடுங்க. இப்போ இப்போ வந்து நான் நைன்த்து எடுத்துட்டேன், நைன்த்து எடுத்து குடும்ப விளக்கு பாரதிதாசன். இப்போ வந்து இப்போ இந்த இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இப்போ இந்த இந்த பாக்ஸ் கொஷின் வந்து ஃபுல்லாக படிச்சிடணும். புரிஞ்சுதுங்களா? இது ஃபுல்லாக படித்ததுக்கப்புறம் அப்படியே இது இந்த பாக்ஸை படிக்க படிக்கவே இங்கே பக்கத்துலேயே இல இலக்கண குறிப்பு இருக்கா, அந்த இல இலக்கண குறிப்பு ப படிச்சிடணும். அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பகுபத உறுப்பு இலக்கணம் இருக்கா, அந்த பகுபத உறுப்பு படிச்சிடணும். அப்படியே அப்படியே கீழே பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு கீழேயே வந்து உங்களுக்கு பட்டாங்களானதும் ஒரு மூணு லைன் கொடுத்துருக்காங்களா, அந்த மூணையும் பார்த்து முடிச்சிருங்க. அப்படி பார்த்து முடித்த கையோட உங்கள்கிட்ட வந்து வேறு ஏதாவது சிலபஸ் புக் இருக்குது அப்படின்னா, எங்கிட்ட வந்து சுரேஷ் புக் இருக்குது. ஓகேவா? இப்போ சுரேஷ் புக்கு எங்கிட்ட இருக்குது. இந்த சுரேஷ் புக்கில் வந்து பாரதி பாரதிதாசன் வந்து எங்கே இருக்கார் அப்படின்னு நான் எடுத்து வச்சுக்கணும். நான் வந்து ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ பாருங்கள் வந்துட்டார், பா பாவேந்தர் பாரதிதாசன் வந்துட்டாரா. இப்போ அந்த பாவேந்தர் பாரதிதாசன் வந்து நான் எப்படி படிக்கணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஸ்கூல் புக்கில் அதை படித்து முடிச்சுட்டு உடனே சிலபஸ் வைஸ் புக் ஏதோ ஒன்று இருந்துச்சு அப்படின்னா இப்போ ஃபுல்லாக அதை எடுத்து ஃபுல்லாக படிச்சிருங்க. ஓகேங்களா? பா பாரதிதாசன் பேர் என்ன, இந்த புக்கில் வந்து எல்லாமே உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக கவர் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? பாருங்கள், நான் எப்படி எப்படி எழுதி வச்சுருக்கணும் அந்த மாதிரிலாம் வந்து அவங்க பர்ஃபெக்டாக ஒன்று விடாமல் தெளிவாக வந்து உங்களுக்கு வந்து கவர் பண்ணியிருக்காங்க. பார்த்துக்கோங்க. பாரதிதாசன் வந்து யார்கிட்ட தமிழ் கத்தாரு அப்படின்னு கூட இருக்குது. இவர் பேர் திருப்புலிசாமின்னு கூட சொல்லலாம், இன்னொரு பேர் வந்து பங்காரு பத்தர்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி இத்தனை இருக்குது. இப்போ பாரதிதாசன் வந்து இப்படி இப்படி Revision பண்ணிடுங்க. ஓகேங்களா? புக் வைஸ் படிச்சுட்டு புக் வைஸ் படித்த உடனே புக்கில் இந்த பாரதிதாசன் படித்த உடனே உடனே வந்து இதை எடுத்து படிங்க. நான் ஏன் இதை படிக்க சொல்கிறேன்னா, இதில் எடுத்தோன்னே இந்த இருக்க பார்த்துக்கோ பார்த்துக்கோங்களேன். இது அந்த சொன்னான்ல அந்த குடும்ப விளக்கு இங்கே பார்த்துக்கோங்க. குடும்ப விளக்கு இங்கே கொடுத்துருக்காங்களா, இப்போ இதுலேயே குடும்ப விளக்கு கொடுத்துருக்காங்க, அவரோட நூற்குறிப்பு இதில் கொடுத்துருப்பாங்க. அப்படி நீங்கள் படிக்கும்போது ஒரே விஷயத்த ரெண்டு இடத்துல பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு தெளிவு கிடைக்கும். அப்பா நான் தெளிவாக படிச்சுட்டேன். இப்போ இன்னொன்று, இப்போ புக்கில் இருக்கிறது குடும்ப விளக்கும் படிச்சிட்டிங்க, சிலபஸ் புக்கில் இருக்கிறதும் படிச்சிட்டிங்க. அது அவர் படித்த கையோடவே இந்த நம்மகிட்ட வந்து சிலபஸ் புக் இருக்கணும்ல, அந்த சிலபஸ் புக்கில் இப்போ நீங்கள் வந்து இப்போ அவரோட ப்ரீவியஸ் இயர் கொஷின், ஓகேவா? அவரோட ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து மஸ்ட்டு எடுத்து படிச்சிருங்க. இப்போ வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் எடுத்து நீங்கள் மஸ்ட்டு படிச்சிருங்க. இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா பாரதிதாசன், இப்போ வந்து பாரதிதாசன் வந்து எத்தனை கொஷின் கேட்டிருக்கான் ப்ரீவியஸ் இயர் கொஷினில், அவரோட ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து எடுத்து படிச்சிட்டிங்கன்னா நமக்கு வந்து ஒரு வேலை கையை கையோட ஒரு வேலை முடிஞ்சிச்சு, ஓகேவா? இப்படி Revision பண்ணிங்கன்னா ஈஸியாக முடிச்சிடலாம். ஒன்று புக்கை ஒரு வேட்டர் ஸ்டடி எடுத்துக்கோங்க. அந்த வேட்டர் ஸ்டடியில் யார் நம்ம படிக்கிறோமோ அவங்கள சூஸ் பண்ணிக்கோங்க. பாரதிதாசனா பாரதிதாசன் ஒரு ஹை ஸ்டாண்டர்ட் போய்க்கணும், ஓகே. நைன்த்து புக்குனா நைன்த்து புக் போய்க்கணும். அதில் வந்து அஞ்சாவது புக், அதில் வந்து ந நைன்த்து புக் எடுத்து படிக்கணும். நைன்த்து புக் படித்த உடனே வந்து சிலபஸ் வைஸ் புக் இருந்ததுன்னா அதை எடுத்து எதுன்னு எடுத்து படிக்கணும். அதை படித்த கையோடவே நீங்கள் வந்து ப்ரீவியஸ் கொஷின் இருக்கும்ல, இந்த ப்ரீவியஸ் கொஷின் படித்து எடுத்து படிச்சிங்கன்னா நமக்கு ஒரு வேலை முடிஞ்சிச்சு, ஓகேங்களா? இப்படி நம்ம தெளிவாக படித்தோம்னா நமக்கு வந்து எதுவும் மறக்காது. ஏன்னா நம்ம சிலபஸ் வைஸும் போ புக் வைஸும் படிச்சுட்டோம், சிலபஸ் வைஸும் போகிறப்ப அப்புறம் வந்து அதுவும் கரெக்டாக இருக்கும். அதுவே அப்படியே கூடவே கையோடு நம்ம வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினும் நம்ம வந்து அப்படியே படிச்சுட்ருக்கோம் அப்படின்னு நமக்கு எதுவும் மறக்காது, ஓகேங்களா? இந்த மாதிரி விஷயம் பண்ணிட்டு வாங்க, நமக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ச சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்கன்னா இதே மாதிரி வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும், நீங்கள் பார்த்துக்கலாம். நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.